ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை சுக்கா பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஏழு முட்டை எடுத்திருக்கேன். இது வாங்க ஒரு பாத்திரத்தில் பவுலில் ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி தடவிக்கிடலாம். இப்போ அடுத்து இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி முட்டையை செக் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு மணி நேரம் முட்டை கெட்டு போனாலும் போயிருக்கும். அதனால் இந்த மாதிரி பவுலில் ஊற்றி இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். அடுத்து மிளகு பொடி தூவிக்கிடலாம். இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிளகுத்தூள், உப்பு, முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி இப்போ அடுத்து வெந்நி அடுப்பில் பற்ற வச்சு விட்ருக்கேன். அடுப்பு வெந்நி தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டை ஹீட் பண்ணதுக்கு வச்சுருக்கேன். மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்து முட்டை சுக்காவுக்கு மசாலா தயார் பண்ணணும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு விட்ருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிடலாம். சீரகம் சேர்த்துக்கிடலாம். அடுத்து சோம்பு சேர்த்துக்கிடலாம். மூணு வரமிளகா போட்டுக்கிடலாம். அடுத்து இலை பிரிஞ்சி இலை போட்டுக்கிடலாம். அடுத்து ரெண்டு பட்டை போட்டுக்கிடலாம். ஏலக்காய் போட்டிருக்கேன். ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். அடுத்து மல்லி போட்டுக்கிடலாம்.
கொஞ்சோண்டு நல்லபடியாக வ நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்து பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். அடுத்து அது கடாயில் எண்ணெய் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். முட்டை சுக்கா தேவைக்கு முட்டை சு முட்டை சுக்கா தேவைக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். அடுத்து கடுகு போட்டுக்கிடலாம். அடுத்து ரெண்டு உளுந்து பருப்பு போட்டுக்கிடலாம். அடுத்து ரெண்டு கடலைப்பருப்பு போட்டுக்கிடலாம். முட்டை சுக்கா தேவைக்கு இப்போ தாளிதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தாளித்த பிறகு இந்த முட்டை அவிச்ச முட்டையை இதில் போட்டுக்கிடலாம். தாளிச்சது நம்ம முட்டையை போட்டுக்கிடலாம். அடுத்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு முதல்ல கலக்கையில் கலக்கும்போது முட்டையும் மிளகுத்தூளும் போட்டிருக்கோம். அதனால் நம்ம கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் மசாலாக்காண்டி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். அடுத்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். நம்ம ஏற்கனவே மிளகுத்தூள் போட்டிருக்கோம், அதனால் காரத்தக்கன்னு போட்டுக்கோங்க. சுக்கா தேவைக்கு ரெண்டு கருவேப்பிலை தூவிக்கிடலாம். மிளகுத்தூள் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம அந்த மசாலா பச்சை வாடை போகிறங்காட்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, முட்டை சுக்கா ரெடி. வாங்க அனைவரும் சாப்பிடலாம்.
நம்ம அடுத்தது பொடி பண்ணி வச்சதை போட்டுக்கிடலாம். வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, அந்த ஏற்கனவே நம்ம இது வறுத்து நம்ம அரைச்சதுனால அந்த வாசனை ரெண்டாக நமக்கு கொஞ்சம் குறை நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. முட்டை சுக்கா ரெடி. இந்த மாதிரி டேஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.